Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி தூங்காம நைட்டு முழுக்க உட்காந்துட்டே இருக்காங்க. விஜய் எழுந்து என்னாச்சு காவேரி, இன்னமும் தூங்காம என்ன பண்ற நீன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, தூக்கம் வரலன்றாங்க. நீ தூங்காத இருக்கிறது உன்னுடைய ஹெல்த்துக்கு தான் இஷ்யூ. இங்க பார், ஆன்ட்டி பத்தி நீ நினைச்சு வரி பண்ற, எனக்கு நல்லாவே புரியுது, புரியாமலாம் இல்லைம்மா. அதுக்காக நீ தூங்காம இருந்தா மட்டும் என்ன ஆயிட போதும், நீ தூங்கு முதல்லன்றாங்க. எனக்கு தூக்கம் வந்தா தானே நான் தூங்குறதுக்கு, நாளைக்கு நடக்கிற இன்சிடென்ட்டு நினைச்சா தூக்கம் வரல. ஏன்னா முதல்லயே வந்து அக்காவுடைய கல்யாணம் வேற லெவலில் பிரச்சனை நடந்தது. நான் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன், என்ன கடைசியில் யமுனாவுடைய கல்யாணமோ யாருக்கும் தெரியாமல் இப்படி தான் நடக்க போகுதா, இது எல்லாம் அம்மா எப்படி தாங்கிக்க போகிறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் இவ தீவிரமாக யோசிக்கிறத பார்த்தா ஆர்வ கோளாறுத்தனமாக ஏதோ ஒன்று பண்ண போறா, அது மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சதுன்னு சொல்லிட்டு விஜயும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட மறுபடியும் கேட்குறாங்க, நீங்கள் எனக்கு துணையாக இருப்பீங்களே, என்ன காவேரி பேசுகிற, இங்கே பார், நான் வந்து இப்பன்னு கிடையாது, எப்பைக்கு எப்பயுமே உனக்கு துணையாக நான் எப்பவுமே இருப்பேன், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்றாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து தூங்குறாங்க. விஜய் வந்து நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரி காவேரி, அது கண்டிப்பா நல்ல முடிவாக தான் இருக்கும், அதுக்கு உன்னுடைய அம்மா ஸ்தானத்துலயும் உன் அப்பா ஸ்தானத்துலயும் இருந்து எல்லாமே நான் பர்ஃபெக்டா செய்வேன், நீ அப்படி என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியோட பிளானை தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.